திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் காலையில் எழுந்ததுமே நற்சிந்தனையோடு எழுங்கள், நல்ல சொற்களை கேளுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். அரிது அரிது மானிடராதல் அரிது. இந்த பிறவி கிடைத்ததே ஒரு பெரிய பாக்கியம். அதில் நல்லதே நினைத்து நல்லதே கூறி நல்லதே கேட்டு நல்லதே செய்வோமேயானால் எல்லாமே நன்மையாகவே நடக்கும், நன்மையாகவே நடக்கும். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறையில் திருப்புத்தூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, நேற்று நாம் திருப்புத்தூர் என்னும் திருத்தலத்தை ஞானசம்பந்த பெருமான் பாடிய அந்த பதிகத்தை நாம் பார்த்தோம். இன்றும் திருப்பத்தூர் பெருமானை நினைப்பதற்கு பெருமான் அருள் கொடுத்திருக்கிறார். வாகீச பெருமான், வாகீசர் யாரு? மருள் நீக்கியார். மருள் நீக்கியார் யாரு? திருநாவுக்கரச பெருமான், அப்பர் பெருமான். ஆஹா ஆஹா. அவர் திருப்பந்துருத்தியிலே வீற்றிருக்கக்கூடிய நாட்களிலே பாண்டி நாட்டிலே சைவம் தழைக்கச் செய்து மீண்டு வருகிறார் திருஞான சம்பந்தர். அப்படி திருஞான சம்பந்தராலே பாண்டி நாட்டினுடைய பெருமையெல்லாம் அறிந்து அங்கு செல்ல விரும்பி விடை பெற்று தென்திசையே போகும் பொழுது புத்தூர் என்ற திருத்தலத்தை பணிந்து பாடி அருளியது இந்த திருப்பதிகம். இந்த பதிகத்தில் எல்லாம் என்ன, கான் என்ற சொல் ஒவ்வொரு தொடரிலேயும் முடிவடைகிறது. அப்படிப்பட்டவன் என் சிந்தையின் உள்ளவன். அப்படிப்பட்டவன் இறைவனுடைய பெருமையெல்லாம் வரிசையாக எடுத்து சொல்றாரு. சொல்லிட்டு அப்படிப்பட்ட பெருமையுடையவன் என் சிந்தையின் கண்ணே உள்ளான், அவன் உள்ளவனே ஆயினான் என்கிறார். இந்த பதிகத்தில் அம்பாள் முதலே சொல்லிட்டேன். அம்பாள் பேர் என்ன? சிவகாமி அம்மையார், அப்பர் புத்தூரீசர், திருத்தளிநாதர். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். மின் காட்டும் கொடி மருங்குள் உமையாக்கு, மின் காட்டும் கொடி மருங்குள் உமையாக்கு என்றும் விருப்பவன்கான் பொறுப்பு வலி சிலைக்கையோன் கான் நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிழிதரும் நற்கனக கிழி தருமிக்கு அருளினோன் கான் பொன்காட்ட கடிக்கொன்றை மருங்கே நின்ற புனக்காந்தல் கைகாட்ட கண்டு வண்டு தென்காட்டும் செழும்புறவின் திருப்பத்தூரில் திருத்தளியான் தான் அவன் என் சிந்தையான. இந்த பாடல்ல பாருங்க, திருத்தளியான் என்று பெருமானுடைய பெயரை சுட்டுகிறார். அவர் அணிந்திருக்க நாங்கள் தலைவிருட்சம் கொன்றை என்பதை அந்த மூன்றாவது அடியில குறிப்பிட்டு பாடுகிறார். இப்போ மிக அருமையான சிறப்பான பாடல். மின்காட்டும் கொடினர், மின்னலும் கொடியும் போல பளிச்சுன்னு மின்னி அப்படியே உடனே உடனே மறையும். அதே போல மின்னலும் கொடியும் போல கொடி போன்ற இடையுடைய உமையம்மையால் என்றும் விரும்பப்படக்கூடிய கேள்வன். ஒரு அருமையான சொல்ல போடுறாரு பாருங்க, விருப்பவன்கான். அதுக்கு இங்கு பொருள் எழுதும்போது கேள்வன் என்று எழுதுகிறார். மலையாகிய வலிமை மிக்க வில்லை வளைத்த கையின, மலையாகிய வலிமை மிக்க வில், அந்த வில்லையை வளைத்த கையினன் நல்ல பாட்டுக்களை பாடல்களை ஆக்க வல்ல புலவனாக, சங்கத்திலே ஒருவனாக புலவனாக இருந்து நல்ல பொற்கிழியை தருமிக்கு அருளியவன், தருமிக்கு அருளியவன் ஆகி மணமிக்க கொன்றையை மலர் பொன்னின் வனப்பை காட்ட, அது மஞ்சள் நிறம் இல்லையா, அப்படியே பொன்னினுடைய அழகை காட்டுகிறது. அப்படி நின்ற மேட்டு நிலக்காந்தல், மேட்டு நிலக்காந்தல்ங்கிறதுக்குத்தான் இங்கே என்ன சொல்றார், புறவு என்ற செழும் புறவுன்றார். அப்படி மேட்டு நில காந்தல் வகைகளின் வடிவினை காட்ட இவற்றை கண்டு கண்டு பார்த்து பார்த்து இசை பாடுகிறது. இசை பாடும் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்த முல்லையும் குறிஞ்சியும் மயங்கிய வளமிக்க திருப்பத்தூர் என்கிறார்.
அப்படிப்பட்ட திருப்பத்தூரிலே திருத்தளியிலே விளங்கக்கூடிய சிவபெருமான் எங்கே இருக்கார்? என் சிந்தையிலே நீங்காமல் நினைப்பவன், என் சிந்தையிலே நீங்காமல் இருக்கக்கூடியவன் என்கிறார். இங்கே தருமிக்கு பொற்கிழி கொடுத்து சொன்னாங்க. கொங்குதேர் வாழ்க்கை அம்சரை தும்பி பாடல் பாடினார், அகப்பாட்டை பாடினார் இல்லையா? புலவனாக இருந்து பெருமான் தான் வந்திருக்கிறார் என்று அறியாது குற்றங்கூறிய நக்கீரர் முன் புலவனாய் சங்கத்தில் சென்று வாதிட்டு பாட்டும் குற்றமற்றதாதலே. ஆக அதனை குற்றம் கூறியதே குற்றமாகும் என்பதை தெரிவித்து, குற்றம் கூறியதே குற்றம் என்று தெரிவித்து பாண்டியன் வைத்திருந்த பொற்கிழியை அந்தணர் சிறுவனாகிய தருமி பெறக்கூடிய வகையில் செய்தனால்தான் நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிழி தருமிக்கு அருளினோன் என்று பாடுகிறார். கொன்றையும் காந்தலும், கொன்றை என்பது இங்கே பொண்ணு, காந்தல் என்பது கையை காட்டுதல். எவ்வளோ அருமையாக சொல்லுகிறார். அதனாலே பாட்டை ஆக்கினோன் சிவபெருமான். அங்கு பாண்டியனால் வைக்கப்பட்ட பொற்கிழியை தருமி பெற்றான் என்பதனை தோற்றுவிக்க குறிப்பு மொழி. அதனால் சிவபெருமானது அமைதியையும் அருள்நிலையையும் இங்கு விளக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தன்மையை உடையோன் எங்கிருக்கிறான்? என்னுடைய உள்ளத்திலே நிறைந்திருக்கிறான் என்பதை மிக அற்புதமாக சொன்னார். இந்த பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்வோம். ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். மின்காட்டும் கொடி மருங்குள் உமையாட்கு மின்காட்டும் கொடி மருங்குள் உமையாட்கு என்றும் விருப்பவன்கான் பொறுப்பு வலி சிலைக்கையோன்கான் நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிழி தருமிக்கு அருளினோன்கான் பொன்காட்ட கடி கொன்றை மருங்கே நின்ற புனக்காந்தல் கைகாட்ட கண்டு வண்டு தென்காட்டும் செழும்புறவின் திருப்பத்தூரில் திருத்தளியான்க அவன் என் சிந்தையானே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பத்தூர் என்னும் திருத்தலம் சென்று என்கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் வாக்கிற்கு இணங்க நாமும் உழவாரப் பணியை மேற்கொண்டு இந்த பதிகம் முழுவதையும் புரிந்து அமரர் தொழுதேத்தும் புகழ் தக்கோன்கான் என்று பாடுகிறாரே, இந்த பதிகம் முழுமையையும் அங்கே பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம், மகிழ்வோம், மகிழ்விப்போம், அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.